அதிமுகவில் இருந்து TTV Dinakaran ஒதுக்கப்பட்டதாக அமைச்சர்கள் அறிவித்ததும் அதன் பின்னர் தினகரன் இரட்டை இலை சின்னத்துக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்டதும் அனைவரும் அறிந்ததே. இந்நிலையில் அதிமுகவில் நாஞ்சில் சம்பத்தும் கர்நாடக மாநில அதிமுக செயலாளர் Puzhalenthi யும் தினகரனுக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த வகையில் நேற்று மே 23ஆம் தேதி Sasikala மற்றும் நடராஜனின் சொந்த ஊரான தஞ்சாவூரில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தஞ்சை தலைமை தபால் நிலையம் அருகே நடந்த இந்த பொதுக்கூட்டத்தில் திரளாக மக்கள் வந்துவிடக்கூடாது என்று முன்னாள் அமைச்சரும் இப்போது எடப்பாடி அணியில் இருப்பவருமான வைத்தியலிங்கம் மும்முரமாக செயல்பட்டார். ஆனால் அவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் சுமார் 2000 பேர் திரண்டனர். டாக்டர் வெங்கடேஷின் மாமனார் பண்ணைவயல் பாஸ்கர் தான் கூட்டத்துக்கு ஏற்பாடு. தஞ்சாவூரில் நம்மை நிரூபித்தே ஆக வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு கூட்டத்தை சேர்த்து விட்டார் என்கின்றனர் சில நிர்வாகிகள். மாவட்டத்தின் முக்கிய நிர்வாகிகள் இல்லாமலேயே நடந்த கூட்டத்தில் பேசிய Nangil sambath வழக்கம் போல தாறுமாறாக பேசினார். ஓபிஎஸ் அணி என்பது OAP அணி, அதில் இருப்பவர்கள் எல்லாம் வயதானவர்கள், இளைஞர்கள் எல்லோரும் தினகரனிடம்தான் இருக்கிறார்கள் என்றார். கர்நாடக அதிமுக செயலாளர் Puzhalenthi பேசுகையில், அப்பல்லோவில் அம்மா நர்சுகளின் கையை பிடித்துக் கொண்டு நடந்த போட்டோக்கள் என்னிடம்தான் உள்ளன. என் கையில்தான் அந்த போட்டோக்கள் இருக்கின்றன. சின்னம்மா உத்தரவு கொடுத்ததும் அவற்றை வெளியிடுவேன் என்று குறிப்பிட, இப்பவே வெளியிடுங்க என்றனர் கூட்டத்தின் நடுவிலிருந்து சிலர். ஏற்கனவே இதுபோல ஜெயலலிதாவின் மருத்துவமனை போட்டோக்களை வெளியிடுவேன் என்று பேசியிருந்தார் Puzhalenthi. ஆனால் தஞ்சையில் மக்களே வெளியிடுங்கள் என்று கேட்டும் அதை கண்டு கொள்ளாமல் தன் பேச்சிலேயே கடந்து போய்விட்டார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.